ஓம் ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் ஸ்ரீ குருவே நமக. அன்பார்ந்த ஸ்ரீ வேலவன் ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் அடியேன் காஞ்சிபுரம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் ஏகாம்பரத்தின் நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தனுர் மாதம் என்றாலே சிறப்பு. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா தெரிவித்திருக்கிறார். ஜோதிட ரீதியாக நாம் பார்த்தால் தனுசு ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற காலம் மார்கழி மாதமாகும். ஆகவே அங்கு குரு பகவானும் சூரிய பகவானும் இணைந்து செயல்படுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அது காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாவது ராசியாக அமைகின்றது. ஒன்பதாவது ராசி என்பது ஒரு மனிதன் தான் அடையக்கூடிய பாக்கியஸ்தானமாக மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் பாக்கியம் வாய்ந்தவையாகும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை மேலும் வலுவூட்ட மார்கழி மாதம் வருகின்ற மகா வியதிபாத நாமயோகம் மேலும் நமக்கு பாக்கியங்களை பெற்றுத்தரும். வருகின்ற 14-1-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று மகா வியதிபாத நாமயோகம் வருகின்றது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி 27 நாமயோகங்களில் 9 நாமயோகங்கள் சுப நாமயோகங்களாகவும், 9 நாமயோகங்கள் மத்தியம நாம யோகங்களாகவும், 9 நாமயோகங்கள் அசுப நாம யோகங்களாகும். அப்படி அசுப நாம யோகங்களில் ஒரு நாம யோகம்தான் இந்த வியதிபாத நாம யோகம் ஆகும். இந்த 9 அசுப நாம யோகங்களில் பிறப்பவருடைய வாழ்க்கை மிகவும் பிரச்சனைக்கு உரியதாக இருக்கும் என்பதே உண்மை. மனிதனுடைய இறப்பை 4 வகை கர்மாவாக பிரிக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் இயற்கையாகவே ஒரு காலகட்டத்தில் 120 வயது வரை வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள். கால சுழற்சியினால் பின்பு அது 100 வயதாகவும் மாறியிருந்தது. பிறகு 80 வயதாகவும் மாறியிருந்தது. தற்போதைய காலகட்டத்தில் அது 70 வயதாக மாறியிருக்கிறது. ஆகவே 70 வயது வரை ஒருவர் வாழ்ந்து இயற்கையாக மரணித்தால் அது சுபகர்மாவாகும். 2 அசுபகர்மா. 70 வயதுக்குள் திடீரென நோய்வாய்ப்பட்டு இறப்பது, மரணிப்பது போன்றவை அசுப கர்மாக்களாக பார்க்கப்படுகிறது. 3 துர்மரண கர்மா. கொலை, விபத்து, உடலை கூர் போடுவது போன்ற இறப்புகளால் ஏற்படக்கூடிய இறப்புகள் கர்மாவாக பார்க்கப்படுகின்றன. நான்காவது விஷகர்மா. விஷ ஜந்துக்களால் கடிபட்டு இறப்பது, தற்கொலை செய்து கொள்வது போன்ற மரணங்களால் ஏற்படக்கூடியது விஷகர்மாவாகும். அது மட்டும் இல்லாமல் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் இறந்தவர்களும், புரட்டாசி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியும் சனிக்கிழமை சேரும் நாளில் இறந்தவர்களும், அனுஷ நட்சத்திரமும் சனிக்கிழமையும் சேரும் நாளில் இறந்தவர்களும், அமாவாசை திதி பஞ்சமி திதியில் பிறந்தவர்களும் இவர்களுக்கும் இந்த கர்ம பலன் ஏற்படுகிறது. மேலும் ஒருவருடைய குடும்பத்தில் பூசம் நட்சத்திரத்தில் யாரேனும் பிறந்திருப்பார்களேயானால் அல்லது அவர்களுடைய லக்கண புள்ளி பூசம் நட்சத்திரத்தில் விழுமேயானால் அவர்களுக்கும் இந்த பாதிப்பு இருக்கின்றது. அவர்களுடைய முன்னோர்களுக்கு சரியான திதி தர்ப்பணம் தரவில்லை என்ற காரணத்தை உணர்த்தவே அந்த பூச நட்சத்திரத்தில் அக்குடும்பத்தில் அக்குழந்தை பிறந்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நீர் ராசிகள் என சொல்லப்படக்கூடிய கடகராசி, விருச்சிக ராசி, மீன ராசியில் அதிக கிரகங்கள் இணைந்து இருப்பது, மேலும் கர்ம வினைகளை செய்யக்கூடிய ஸ்ரீ சனி பகவான், ஸ்ரீ ராகு பகவான், ஸ்ரீ கேது பகவான் போன்றோர்கள் இருப்பதும் இந்த கர்ம வினையை ஏற்படுத்தும். சொல்லப்பட்ட அமைப்பின்படி இறப்பவர்களுடைய ஆத்மாக்கள் எளிதில் புனிதமடைவதில்லை. அவர்களுடைய ஆத்மாக்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றன. அதுபோல் சொல்லப்பட்ட அமைப்பின் ஜாதகத்தின்படி பிறந்திருக்கக்கூடியவர்கள் அந்த காலகட்டத்தினால் வரும்பொழுது அதிக ஊழ்வினை கர்மாவால் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்த வேதவியாசர் மனித வாழ்வு சிறக்க இதனை போக்க ஒரு வழியை கண்டறிந்தார். இந்தியா முழுவதும் 12 விஷ்ணு ஆலயங்களை கண்டபொழுது அதில் ஒரு சிறப்பான விஷ்ணு ஆலயமாக திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மாதேவியில் உள்ள தாமிரபரணி ஆற்றங்கரையோரத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் கோவிலாகும். இக்கோவிலில் இன்றும் வியாசர் வந்து செல்வதாக ஐதீகங்கள் கூறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் யோக நரசிம்மர் அங்கே இருந்து ஆராதனை செய்வதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. சிறப்பு வாய்ந்த இந்த பக்தவச்சல பெருமாளுக்கு மார்கழி மாதம் வரக்கூடிய மகா வியதிபாத நாம யோகம் அன்று அதிகாலை தீர்த்தவாரி நடைபெற்று அபிஷேகம் செய்கிறார்கள். அந்த வேளையில் நாமும் கலந்து கொண்டு அந்த தீர்த்தவாரியில் குளித்துவிட்டு பக்தவச்சல பெருமாளை வேண்டி முறையாக நம்முடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்கின்ற பொழுது அந்த ஆத்மாக்கள் புனிதமடைந்து சொர்க்கலோகத்தை அடைகின்றன. அதன் மூலம் அவர்களுடைய ஆசிகள் நமக்கு கிடைக்கப்பெற்று நம்மளுடைய கர்மவினை அனைத்தும் தீருவதாக புராணங்கள் கூறுகின்றன. சொல்லப்பட்ட விதத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இறந்திருக்கக்கூடியவர்களுக்கும் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த அற்புதமான நாளை பயன்படுத்தி உங்களுடைய அனைத்து கர்ம வினைகளையும் போக்கிக் கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதில் ஏதேனும் சந்தேகம் இருப்பின் என்னுடைய தொலைபேசி எண்ணை அழைக்கும்படியும் கேட்டுக்கொண்டு ஸ்ரீ பக்தவச்சல பெருமாளின் அருளாசியை நீங்கள் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம்.